ஹாய் மக்களே, இன்றைக்கி ஆடி வெள்ளிங்க. அதனால் நார்மலாகவே நான் ஃபோர் ஓ கிளாக் தான் எந்திரிப்பேன். இன்றைக்கி வந்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே எழுந்துட்டேன். த்ரீ தேர்ட்டிக்கே எழுந்துட்டேன். எந் எழுந்துட்டு நல்லா குளிச்சுட்டு, சரி மற்ற நாள்னால் வந்து டீ காஃபி ஏதாவது போட்டு கொடுக்கலாம் குடிக்கலாம். ஆனால் இன்றைக்கி விரதம் இல்லைங்களா, ஏன்னா பிரதோஷமும் சேர்ந்து சேர்ந்து வருது இன்றைக்கி. ஸோ அதனால் இன்றைக்கி விரதம்னால டீ கூட குடிக்கவே இல்லை. சும்மா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு நிலவாசலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு, அப்புறம் இந்த மா இலை வேப்பிலை எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். வேப்பிலை ஆடி மாதம்னாவே வேப்பிலை இல்லைங்களா, ஸோ வாங்கி வச்சுருந்தேன். நிலவாசலுக்கு அதெல்லாம் கட்டி விட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மொதல் ஸ்டார்டிங்கில் வேல்மாறல் படிக்கும்போது அந்த அறுபத்தி நாலு பாட்டு இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுங்க மெதுவாக. ஏன்னா ஸ்டார்டிங்கில் அந்த பாட்டு ஒன்றுமே புரியவும் புரியாதா, மெதுவாக ஆஃப் அன் ஹவர் பாடிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ இல்லை, டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பாடி முடிச்சிடுறேன். வேல்மாறல் பாடிட்டு இன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது இல்லைங்களா, பிரதோஷமும் இருக்கிறதுனால சிவபுராணமும் பாடினேன். பாடிட்டு ஒரு நாலு நாலு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்து பூஜை சூப்பராக முடிச்சிட்டேன். ஆனால் திருப்தியாக சுவாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க என்னால் மெடிடேஷன் பண்ண முடியும். ஏன்னா கால் ரொம்ப நேரம் உட்காந்தா ரொம்ப வலிக்கும். அதனால் வந்து ரொம்ப நேரம் ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் என்னால் பண்ண முடியாது. ஒரு அதிகபட்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் என்னால் உட்காந்து மெடிடேஷன் பண்ண முடியும். மெடிடேஷன் பண்ணுவேன். மெடிடேஷன் பண்ணுறது எப்போயுமே வந்துட்டு நான் பால்கனியில் தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு முன்னாடி துளசி வில்வம் வச்சுருக்கேன். ஸோ அவங்க முன்னாடி உட்காந்து பண்ணால் ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு பிரம்ம முகூர்த்தம் பூஜை நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் பூஜையும் முடிச்சுட்டு உங்களால் ஒரு ஃபஸ்ட்டு அஞ்சு அந்த ஃபைவ் மினிட்ஸ், அப்புறம் டென் மினிட்ஸ் இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. மெடிடேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வேலையை ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அந்த பிரபஞ்சம் வந்து அந்த டைம் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அந்த டைமில் என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும். அதனால் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை பண்ணுறவங்களாம் அந்த டைமை மிஸ் பண்ணவே கூடாது. உட்காந்து நல்லா மெடிடேஷன் பண்ணிவிட்டு மன அமைதிப்படுத்திட்டு அப் அப்புறம் நம்ம ஒரு பிஸ்னஸோ எதையும் பற்றி நம்ம யோசிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மைண்டு வந்து நம்மளுக்கு சூப்பராக நல்ல நல்ல விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து மெடிடேஷன்லாம் முடிச்சுட்டு
நம்ம தான் விரதம்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் விரதம் இருப்பாங்களா என்ன? ஸோ அவங்களுக்கு சமைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு பாப்பா என்ன கேட்டா அப்படின்னா, சத்து மாவு கஞ்சியும் ஒரே ஒரு தோசை மட்டும் காலையில் கொடுத்துருங்க எனக்கு போதும் அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சத்து மாவு மாவு கஞ்சி கரைச்சி வச்சுட்டு அப்புறம் லஞ்சுக்கு தக்காளி சாதமும் வெங்காய ரைத்தா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். சத்து மாவு கஞ்சிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி சாதத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு இருக்கேன். முதல்ல வந்துட்டு நம்ம வதக்கி விட்டுட்டு அப்படியே வந்து தேங்காய் பால் சாப் ச அரிசியை போட்டு தேங்காய் பால் ஊற்றி அப்படியே வந்துட்டு நம்ம கூட்டி வைப்போம். ஆனால் இந்த வாட்டி எல்லாத்தையும் அரைச்சிடலாம். ஏன்னா வந்து அந்த தக்காளியெல்லாம் இருந்துச்சுன்னா பாப்பா அதை சாப்பிடவே மாட்டேங்கிறா. சப்பா த அந்த தக்காளியை எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தக்காளி அவ்வளோ சாதம் அதோடு எடுத்து போட்டுடுறான். ஸோ அதனால் தக்காளியெல்லாம் இன்றைக்கி இந்த வாட்டி நல்லா அரைச்சி போட்டுட்டு அவள் கைக்கு எதுவுமே கிடைக்கவே கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக அரைச்சி டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். சமைச்சிட்டு இன்றைக்கி என்ன சமைச்சேன் அப்படின்றத மினி விலாகில் போடுறேன். இதை லாங் வீடியோவாக போட்டுட்டு மினி விலாகில் இன்றைக்கி என்ன சமைச்சோம் அப்படின்றத நான் போடுறேன். ஒரு நிமிஷம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.